நற்றமிழ் கற்ற புலவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நம் மன்னர் செ- செண்பக பாண்டியருக்கு ஒரு பெருத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதை உடனடியாக தீர்த்து வைப்பவருக்கு ஆயிரம் பொற்காசுகள். இது அரசு அறி அரசு அரசு அறிவிப்பு.
வழிவிடு வழிவிடு. தண்டோரா, பரிசு தொகை எவ்வளவு?
ஆயிரம் பொற்காசுகள்.
ஐயோ, ஆயிரம் பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டதே இல்லையே. ஆமா, அரசுடைய சந்தேகம் தான் என்ன, அது என்னால தீர்த்து வைக்க முடியுமா? உங்களுக்கு எதுனாச்சும் விவரம் தெரியுமா?
அது தெரிந்திருந்தால் அந்த பரிசு தொகையை நானே அடைந்து விடுவேனே.
அதானே, நீ அது தெரிஞ்சா நீ ஏன் தண்டோரா பாட போற? பரிசு தொகை எவ்வளவு?
ஆயிரம் பொற்காசுகள்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? யாரை கேட்பேன்? சொக்கா அப்பா சொக்கா, அரசர் கொடுக்குற ஆயிரம் பொற்காசுகள் எனக்கே கொடுக்குற மாதிரி அருள் புரிய மாட்டாயா? இதெல்லாம் உன் காதுல விழாதே. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு காசா ரெண்டு காசா ஆயிரம் ஒன்னாச்சே. இந்த நேரம் பார்த்து பாட்டு எழுத வரல, பாட்டு எழுத வரல. என் சந்தேகத்தையே தீர்க்க வழி இல்லை, இதுல அரசர் சந்தேகத்தை எங்க தீர்த்து வைக்கிறது? எனக்கில்ல எனக்கில்ல எனக்கில்ல, வேற எவனோ ஒருத்த அடிச்சுட்டு போக போறான். போய. யார் யா இது?
புலவரே,
யார் யா இது?
அழைத்தது நான் தான்.
ஏன் அழைச்சீங்க? யாருங்க நீங்க?
சொற்சுவை பொருட்சுவை அனைத்தையும் கூட்டி சுந்தர தமிழிலே பாட்டிசைத்து செந்தமிழ் கவி பாடும் புலவன் நான்.
நம்ம ஜாதியா? தண்டோரா பாட்டு என்ன போச்சு? அதுல இருந்து தெரியலையா என் நிலைமை வேகுதுங்குள்ள.
ஓஹோ, அதனால் தான் ஆண்டவனிடம் முறை முறையிட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறீரோ?
ஆமா ஆமா, மனுஷங்கிட்ட சொல்லி ஒரு புண்ணியமும் இல்ல, ஆண்டவங்கிட்ட தான் அழுது புலம்பணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
நீர் புலம்பியது என் காதில் விழுந்தது.
ஓஹோ, சரி சரி சரிதான். ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டிருப்பீங்க.
ஒட்டு கேட்கும் பழக்கம் எனக்கு இல்லை அப்பா. நான் உன் எதிரிலேயே தான் இருந்தேன்.
ஓஹோ, சரி சரி. நான் கண்ணை மூடி சாமி கும்பிடும் போதும் முன்னாடி வந்து நின்று இருப்பீங்க, நான் பார்த்திருக்க மாட்டேன்.
உண்மை, கண்மூடித்தனமாக இருப்பவர்களுக்கு நான் தென்படுவதில்லை.
அட, என்னங்க என்னமோ கடவுள் மாதிரி பேசுறீங்க.
அதுவும் உண்மை, நான் முற்றும் கடந்தவன்.
ஆ, கொஞ்சம் போச்சுன்னா நான் தாண்டா கடவுள், விழுந்து கும்பிடுங்கன்னு சொல்லுங்க போல இருக்கு.
அதுவும் உண்மை, கடவுள் உன்னிலும் இருக்கிறார், என்னிலும் இருக்கிறார். பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவன் என்று எழுதியவனும் உன்னை போல ஒரு புலவன் தானே.
சாப்பிட்டாச்சா? ஏப்பமா, சரிதான், நேரத்துக்கு சாப்பிடுவீங்க போல இருக்கு. நின்று நிம்மதியா பேசுறீங்க. இங்க இனிமேதான் ஏற்பாடு வரேன்.
நில், வா இங்கே.
பாண்டியனின் சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டு உனக்கு கிடைத்தால் பரிசு அத்தனையும் உனக்கு கிடைக்கும் அல்லவா?
ஐயோ, அந்த பாட்டு மாத்திரம் எனக்கு தெரிஞ்சது. அடுத்த கணம் என் கையில ஆயிரம் பவுன் பரிசு.
கவலைப்படாதே, அந்த பாட்டை நான் உனக்கு தருகிறேன்.
பாட்டை நீங்க தெரியுங்களா? வேண்டியதுதான். உங்க பாட்டை கொண்டு போய் என் பாட்டுன்னு சொல்லிக்கவா? ஏற்கனவே சொந்தமா எழுதுற பாட்டையே கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. கொஞ்சம் வசன நடையா எழுதுறேன், இருந்தாலும் போறதுன்னு ஏத்திக்கிட்டு இருக்காங்க. அதையும் கெடுக்கலான்னு பாக்குறீங்களா?
பரவாயில்லை.
திருடலாங்கிறியா?
உனக்கு பரிசு வேண்டுமா இல்லையா?
வேணுமே. உங்களுக்கு வேண்டாமா?
வேண்டாம்.
சத்தியமாக?
சத்தியமாக.
நிச்சயமாக?
நிச்சயமாக.
அட போய, ரொம்ப பேர் பணம் வேணாம்னு சொல்லுவாங்க. இப்போ
எனக்கு பொருளின் மீது பற்றில்லையப்பா.
பற்று இல்லாம தான் உடம்பு ஃபுல்லா இத்தனை கிடக்குதா?
எனக்கு அந்த பரிசு வேண்டாம், எல்லாவற்றையும் நீ எடுத்துக்கொள்.
யோ, இப்ப புரிஞ்சுது. புதுசா பாட்டு எழுதி பழகுற, அதை நேரா எடுத்துட்டு போனா எப்படி உதப்பானுங்களோ என்ன பண்ணுவாங்களோன்னு என்னை பயந்து தள்ளுற இல்ல?
என் புலமை மீது உனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் பரீட்சித்து பாரேன், உனக்கு திறமை இருந்தால்.
எது எது என்கிட்ட என்கிட்டயே வா மோத பாக்குறியா? இதை பாரு, நான் பார்வைக்கு சுமாரா இருக்கலாம், என் புலமையை பத்தி உனக்கு தெரியாது. தயாராயிரு.
ம், கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
ஏ ஏ நீ கேட்காத, நான் கேட்கிறேன். எனக்கு கேட்க தான் தெரியும்.
கேளும்.
சற்று பொறும்.
கேளும்.
சேர்ந்தே இருப்பது என்னவோ? ஆ, பிரிய பிரிய சேர்ந்தே இருப்பது டேய், தமிழும் சுவையும் இல்லடா, வறுமையும் புலமையும்.
தமிழும் சுவையும். வறுமையும் புலமையும்.
பிரியக்கூடாதது என்னவோ?
எதுகையும் மோனையும்.
ஏ, பிரியக்கூடாது தமிழும் சுவையும்.
எதுகையும் மோனையும்.
சேர்ந்தே இருப்பது,
வறுமையும் புலமையும்.
சேராதிருப்பது, சொல்லக்கூடாதது, சொல்லக்கூடியது, பார்க்கக்கூடாதது, பார்த்து ரசிப்பது.
அறிவும் பணமும். பெண்ணிடம் ரகசியம். உண்மையின் தத்துவம். பசியும் பஞ்சமும்.
ஏய் சொல்லுடா.
கலையும் அழகும்.
கலையில் சிறந்தது நாடகம் என்பது.
இயலிசை நாடகம். நடிப்பும் பாட்டும்.
பாட்டுக்கு, வீணைக்கு, அழகுக்கு, சொல்லுக்கு, வில்லுக்கு, ஆசைக்கு, அறிவுக்கு.
நாரதர், வாணி, முருகன், அகத்தியன், விஜயன், நீ, நான்.
ஐயா ஆளை விடு, எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அப்பா பாத்தீங்களா?
என்னது
புல்லரிக்குது. ஐயா நீர் புலவர்.
நீ?
இல்லை இல்லை, நான் புலவன் இல்லை. சரி, பாட்டை கொடுங்கள், அரசர் என்ன தருகிறாரோ அப்படியே உங்களிடம் கொண்டு வந்து தருகிறேன். நீர் பார்த்து ஏதாவது செய்யும்.
எனக்கு அந்த பரிசு வேண்டாம், எல்லாவற்றையும் நீ எடுத்துக்கொள்.
எல்லாமா? எனக்கு ரொம்ப அதிகம் வேண்டாம்.
பரவாயில்லை, நீ எடுத்துக்கொள்.
சரி, பரிசு கொடுத்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன். வேற ஏதாவது கொடுத்தால்?
என்னிடம் வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எங்கங்க வீங்குதுன்னா? ஆ- ஆகா, தெய்வீக சிரிப்பையா உங்களது. அதற்கும் சிரிப்புதானா? பாட்டை கொடும். ஐ, ந- போய் வா, நீதான்டா.
போய் வா, வெற்றி உனக்கே.
ஐயா, பரிசு எனக்கே கிடைக்கணும்.
போய் வா, வெற்றி உனக்கே.
ஊர் மக்களுக்கு ஒரு நற்செய்தி. பூலுவப்பட்டி துவக்கப்பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெற உள்ளது. சரியான முறையில் விண்ணப்பித்து கேட்கப்படும் கேள்விகளுக்கு தக்க பதில் தருவோருக்கு உடனடி சேர்க்கை கிடைக்கும். இது பள்ளி நிர்வாக அறிவிப்பு.
வழிவிடு வழிவிடு தண்டோரா.
அஹ், அஹ், ஏற்கனவே கூட்டம் தாங்கல, இதுல நிர்வாக அறிவிப்பா.
வழிவிடு வழிவிடு தண்டோரா. எந்த முறையில் விண்ணப்பம் செய்கிறது? உங்களுக்கு எதனாச்சும் விவரம் தெரியுமா?
அது தெரிந்திருந்தால் அந்த விண்ணப்பத்தை நானும் வாங்கியிருப்பேனே.
அ- அதானே, அதுவும் சரிதான். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? யாரை கேட்பேன்? அப்பா சொக்கா, பூலுப்பட்டி துவக்கப்பள்ளியில என் குழந்தைங்களை சேர்க்க ஒரு வழி சொல்ல மாட்டாயா? அங்க என்னென்ன கேள்விகள்லாம் கேட்பாங்களோ ஒன்றும் தெரியலையே.
ஐயா புலவரே.
பையா. ஏன் ஏன் வச்சீங்க? யாருங்க நீங்க?
பூலுப்பட்டி பள்ளியில் மாணவர் சேர்க்கை பற்றி அறிந்தவன். நீ புலம்பிக் கொண்டிருந்ததை கேட்டு உனக்கும் அதை பற்றி கூறலாம் என்று வந்தேன்.
நம்ப முடியலையே.
என் அறிவின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் பரீட்சித்துப் பாரேன், உனக்கு திறமை இருந்தால்.
எது எது? என்கிட்ட என்கிட்ட ஏவா மோத பாக்குறியா? இத பாரு, நான் பார்வைக்கு சுமாரா இருக்கலாம், என் புலமையை பத்தி உனக்கு தெரியாது. தயாராயிரு.
ம் கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
ஏ ஏ நீ கேட்காத, நான் கேட்கிறேன். எனக்கு கேட்கலாம் தெரியும்.
கேளும்.
சற்று பொறும்.
கேளும்.
சேர்ந்தே இருப்பது.
செல்போனும் சார்ஜரும்.
சேரக்கூடாதது.
செல்போனும் செல்ல குழந்தைகளும்.
குழந்தைகளிடம் இருக்க வேண்டியது.
அ- அறிவும் ஒழுக்கமும்.
ஏய், பெற்றோர்கள் குழந்தைகளிடம் காட்ட வேண்டியது.
ம். கனிவும் கண்டிப்பும்.
பள்ளியில் கற்க வேண்டியது.
கல்வியும் கல்வியும் பண்பும்.
சமுதாயத்தில் பின்பற்ற வேண்டியது.
சரியான விதிமுறைகளும் கடமைகளும்.
அஹ், மாணவர்கள் வளர்க்க வேண்டியது.
நல்லவர் நட்பு.
தவிர்க்க வேண்டியது.
தீயோர் நட்பு.
கேட்க வேண்டியது.
பெற்றோர் சொல்லும் பெரியோர் அறிவுரை.
கேட்கக்கூடாதது.
தீயோர் சொல்லும் தீயவர் அறிவுரை.
அஹ், பேச வேண்டியது.
பெ- இன்சொல்.
பேசக்கூடாதுன்னு அங்க பாரு.
வன்சொல்.
பேசக்கூடாதது
வன் சொல்.
ஆ- ஆசைக்கு அறிவுக்கு ஐயா, ஆள விடு, எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
எத்தனையோ பள்ளி. நம் பள்ளி.
கேள்விகளுக்கான பதில்களை கொடுங்கள், சென்று வருகிறேன்.
வெற்றி உனக்கே, போய் வா.
நன்றி ஐயா.